எல்லோருக்கும் வணக்கம். இன்னைக்கு நாம நம்ம மனசுக்குள்ள நடக்கிற ஒரு பெரிய போராட்டத்தை பத்தி பேச போறோம். பல நூற்றாண்டுகளுக்கு முன்னாடியே இந்த மனக்குழப்பத்தை ஒரு அற்புதமான உருவகம் மூலமா விளக்கியிருக்காங்க. அத பத்தி தான் நாம இப்போ பார்க்க போறோம்.
உங்க மனசுக்குள்ளேயே இன்னொரு மனசு இருக்கிற மாதிரி, அது உங்க பேச்ச கேட்காம அதை இஷ்டத்துக்கு எங்கெங்கயோ தாவி ஓடுற மாதிரி நீங்க எப்பதாவது ஃபீல் பண்ணிருக்கீங்களா? நம்மள చాలా మందికి ఈ అనుభవం ఉండే ఉంటుంది.
நம்ம மனசு படுற இந்த பாட்டை பத்தி சுவாமி சித்பவானந்தர் அவரோட தினசரி தியானம் புத்தகத்துல ஒரு அட்டகாசமான உருவகத்தை சொல்லியிருக்காரு. இது இன்னைக்கும் நமக்கு அப்படியே பொருந்தி போற ஒரு விஷயம்.
சரி வாங்க, இதுக்குள்ள இன்னும் கொஞ்சம் ஆழமா போவோம். முதல்ல இந்த நூல் நம்ம மனச எது கூட ஒப்பிடுதுன்னு பாப்போம். இந்த உருவகத்தோட முதல் படியே இதுதான். அதாவது நம்ம மனசு இருக்கே, அது ஒரு குரங்கு மாதிரியாம். சும்மாவே இருக்காது, ஒரு இடத்துல நிக்காது. இந்த மரத்துல இருந்து அந்த மரத்துக்கு தாவற மாதிரி ஒரு யோசனையில இருந்து இன்னொரு யோசனைக்கு தாவிக்கிட்டே இருக்குமா.
ஆனா கதை இதோட முடியல. இந்த சாதாரண அமைதியின்மை இருக்கே, இது வெறும் ஆரம்பம் தானே சொல்றாங்க. நிலைமை இதை விட ரொம்ப மோசமாக போகுது.
சரி, இந்த குழப்பம் இதோட நிக்கல. உண்மையிலே ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் என்னன்னா, இதுக்கு மேல இன்னொரு லேயர் சேர்க்கப்படுது.
ஏற்கனவே தாவிக்கிட்டு இருக்கிற அந்த குரங்கு ஆசன்னு சொல்ற கல்ல குடிச்சிருச்சான். யோசிச்சு பாருங்க, சாதாரணமாவே ஆடுற குரங்கு கல்ல குடிச்சா என்ன ஆகும்? அதுக்கு வெறி பிடிச்ச மாதிரி எது சரி எது தப்புன்னு தெரியாம முற்றிலும் கண்ட்ரோல் இல்லாம ஆகிடும். இப்பவே நிலைமை ரொம்ப மோசம் நினைக்கிறீங்கன்னா வெயிட் பண்ணுங்க. கடைசியா ரொம்பவே வலிக்கிற மாதிரி இன்னொரு விஷயத்தையும் அதுல சேர்க்கறாங்க. அது என்னன்னா, ஆசைங்கிற கல்லை குடிச்சு வெறி பிடிச்சு ஆடுற அந்த குரங்க பொறாமைன்னு சொல்ற ஒரு தேள் கூட்டிடுச்சான். நினைச்சு பாருங்க, அந்த வலி எப்படி இருக்கும்னு. தாங்கவே முடியாத வேதனை.
அப்பொழுது அது படும்பாடு சொல்லியே முடியாது. ஆமா, இந்த மூணு சேரும்போது மனசு படுற கஷ்டத்தை வார்த்தையால சொல்லவே முடியாதாம். அவ்ளோ தீவிரமான ஒரு உள்மன போராட்டம் அது.
சரி, இவ்ளோ பெரிய குழப்பத்தை, இவ்ளோ பெரிய போராட்டத்தை சொல்லிட்டு அப்படியே விட்டுல. இதுக்கு ஒரு தீர்வு இருக்கு. நாம எதை நோக்கி போனோம்னு ஒரு வழியையும் காட்டுறாங்க. இந்த நூலோட மைய கருத்தே இதுதான். நான் மனமடங்கி இருக்கும் அளவு முன்னே உனக்கு நல்ல ஆராதனை செய்ய வல்லவனாகிறேன். எவ்வளவு அழகான வரி பாருங்க. அதாவது இந்த மனக்குழப்பத்தெல்லாம் அடக்கி அமைதிப்படுத்தினா மட்டும்தான் நம்மால ஒரு விஷயத்துல உண்மையா கவனம் செலுத்த முடியும், தெளிவா இருக்க முடியும், அமைதியா வாழ முடியும்னு சொல்றாங்க.
இதே ஏக்கத்தை, இதே ஆசையத்தான் தாயுமானவரும் அவரோட பாட்டுல ரொம்ப அழகா சொல்லியிருக்காரு. மனமான வானரத்தை ஆளை ஆக்காமல் எனையாள் அடிகளடி எய்து நாள் என்னாளோ அப்படின்னு கேக்குறாரு. அதாவது இந்த குரங்கு மனச ஏன் கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு வர்ற அந்த நாள் எப்ப வரும் அப்படின்னு ஏங்குறாரு.
இந்த விளக்கத்தை நம்ம ஒரு பதிலோட முடிக்க போறதில்ல. பதிலா உங்களுக்கான ஒரு கேள்வியோட முடிக்கிறோம். இந்த பழங்காலத்து ஞானத்தை இன்னைக்கு உங்க வாழ்க்கைக்கு பொருத்தி பாருங்க. யோசிங்க, உங்களுடைய இந்த குரங்கு மனசுக்கு தீனி போடுற விஷயம் எது?